Hi my families, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச டிஷ் தாங்க, சூப்பரான மீன் குழம்பு. அதுவும் மண் சட்டியில் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அவங்கவுங்க சிக்கன் மட்டன் சொன்னாங்க, எதுவுமே இல்லை. இன்றைக்கி மீன் கண்டிப்பாக மீன் எடுத்தே ஆகணுன்ட்டு மீன் எடுத்தாச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வ ம மண் சட்டி வாங்கி ஒன்றரை மாதம் ஆகுதுங்க. ஒன்றரை மாதமாக மீன் எடுக்கவே இல்லை. சிக்கன் மட்டனுங்கிறது அது இல்லாமல் அதையும் மீறி வந்து ஃபங்க்ஷன், நிறைய ஃபங்க்ஷன் வந்ததுனால அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தது. அந்த ஞாயிற்றுக்கிழமையே லீவு நாளே வைக்கிறதுனால இந்த நான்வெஜ்ஜுங்கிற டேஸ்ட்டே மறந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற நாள் வந்து புதன்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு ஒரு நேரத்துக்கு நைட்டுக்கு எடுத்து பிரியாணி கிரியாணி செஞ்சுட்டு அப்படியே முடிச்சிட்டோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மதியமே வந்து மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. சூப்பரான மீன் குழம்பு வச்சாச்சு. மீன் ஃப்ரையோட மீன் குழம்பு, அதுவும் மண் சட்டியில். ஃபஸ்ட் டைம் வந்து நான் மண் சட்டியில் வைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது மண் சட்டியில் வச்சு மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த டேஸ்ட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. குழம்புல மீன் போட்டாச்சு, கொதிச்சிட்ருக்கு. இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. விருப்பம் உள்ளவங்க பார்த்துக்கலாம் தாராளமாக. மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து மீன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கவே நாக்கில் எச்சி ஊறுது இல்லைங்களா? இந்த மீன் ஃப்ரையோட லெமனும் வெங்காயமும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் ஃப்ரை டேஸ்ட்டு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் ஃப்ரை இன்றைக்கி நார்மலாக தாங்க வந்துச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்தது, நல்லாவே சூப்பராக இருந்தது. உப்பு தான் கொஞ்சம் கம்மியானதுனால கொஞ்சம் டேஸ்ட் வந்து கம்மியாயிடுச்சு. ஆனால் மீன் குழம்பு பாராட்டி தள்ளிட்டாங்க இன்றைக்கி, ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுவே நமக்கு ரொம்ப திருப்தி தாங்களே. இன்றைக்கி வாங்க என்னென்னு பார்க்கலாம். சூடான சாதம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த மண் சட்டி மீன் குழம்பு. எனக்கு ஜிலேபி மீன் தாங்க பிடிக்கும். உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கும், யார் வந்து மண் சட்டியில் சமைச்சு சாப்பிடுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.